Friends, நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் sabari cars. இவங்க location Alamel Rangapuram, near Hyundai showroom, Kumaran Mahal opposite. இவங்ககிட்ட மினிமம் டூ லேக்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரைக்கும் cars இருக்குது. இவங்கக்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு காரும் தன்னுடைய ஓன் யூஸ்க்கு எடுத்தால் எப்படி இருக்குமோ, front bumper to back bumper A to Z கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தான் தராங்க. கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் தராங்க. நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு காருக்கும் ஃபைனான்ஸ் வசதி கூட செஞ்சு தராங்க. ஸோ நேரில் வந்து பாருங்கள், நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும். கூகுள் மேப் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்கோங்க. sabari cars நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி Maruti S X four Z X I variant, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், பெட்ரோல் இன்ஜின், தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கிலோமீட்டர் ஓடி இருக்குது. தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, mirror adjustment, touch screen music system, steering audio control இருக்குது. இந்த வண்டியோட price two lakhs fifty thousand, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நெகோஷியபிள் பண்ணி பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி தரலாம். உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. sabari cars நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், இ வேரியண்ட், எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to sixty percent இருக்குது. ஒரிஜினல் லெதர் சீட் கவர்ஸ் இருக்குது. வண்டி வண்டியில் டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் குவாலிட்டியாக ரொம்ப கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தைந்தாயிரம், two lakhs ninety five thousand. Price fixed கிடையாது. வன் நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பெஸ்ட்டு ப்ரைஸில் நெகோஷியபிள் பண்ணி பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் லோனே பண்ணி தரலாம். உங்கள்கிட்ட ஒரு ஐம்பதாயிரரூபாய் இருந்தால் போதும், மீதி நம்ம ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க.
Sabari கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி இருபது மாடல், பெட்ரோல் இன்ஜின், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. Tyres up to sixty percent இருக்குது. Power steering, A B S brake, air bags, A C, eight seater வண்டி. வண்டியில் டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் குவாலிட்டியாக ரொம்ப தரமாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஃபைவ் லேக்ஸ், ஐந்து லட்சம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பெஸ்ட்டு ப்ரைஸில் நெகோ நெகோஷியபிள் பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ், நாலரை லட்ச ரூபா லோனே பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. sabari cars நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி மூணு ரிஜிஸ்டர், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. வெறும் மூவாயிரம் கிலோமீட்டர், த்ரீ தௌசண்ட் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஃபைவ் சீட்டர் வண்டி. Tyres up to ninety percent இருக்குது. New leather seat covers, A B S brake, air bags, five seater வண்டி. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் ரொம்ப குவாலிட்டியாக தரமாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஆறு லட்ச ரூபா, சிக்ஸ் லேக்ஸ். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வாங்க, செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பெஸ்ட்டு ப்ரைஸில் நெகோஷியபிள் பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு சிக்ஸ் லேக்ஸ் ஃபுல் லோனே பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க.